அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப நொந்தவங்க, சரிங்களா? வாழ்க்கையில் ரொம்ப நொந்தவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒன்னதையே திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருப்பாங்க பாருங்கள். மனநிலைனா ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டவங்களும் அப்படியும் எடுத்துக்கலாம். இன்னொருத்தவங்களாம் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படியே சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க இப்போ இந்த கடந்த காலத்திலேயே இருப்பாங்க, சரிங்களா? கடந்த காலத்திலேயே இருப்பாங்க, நிகழ்காலத்துக்கு வரமாட்டாங்க. அவங்க அதையவே நினச்சி அதையவே பேசுனதே பேசிகிட்டு இருப்பாங்க. நைட்டு தூங்க மாட்டாங்க, சும்மா நடந்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நவதானியம் ஒரு கை எடுத்துக்கணுங்க, சரிங்களா? நவதானியம் ஒரு கைப்பிடி எடுத்துட்டு தலையை ஒன்பது முறை சுற்றணும், சரிங்களா? ஒன்பது முறை சுற்றி அதை என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு மூணு இதில் வந்து முளைப்பாரி போடணும், சரிங்களா? ஒரு மண் தொட்டியில் ஒரு மூணு முளைப்பாரி போட்டுருங்க. ஏதோ ஒரு பாத்திரத்தில் ம முளைப்பாரி போட்டு அதை என்ன பண்ணணும், முளைப்பாரியை வளர்த்தணும். முளைப்பாரினா தெரியும் இல்லையா, செடியாட்டம் வருமில்ல, முளை நவதானியத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த முளைப்பாரியை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றை வந்து ஏதாவது மரத்தடியில் ஆள் நடமாட்டம் இல்லாத, ஏதாவது அமைதியான ஆள் நடமாட்டம் இல்லாத கால்படாத பகுதியில் ஒரு மரத்தடியில் அந்த ஒரு முளைப்பாரியை போட்டுறணும், சரிங்களா? ரெண்டாவது முளைப்பாரியை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஓடுற தண்ணியில் போடணும், ஓகேங்களா? ஓடுற தண்ணியில் போடணும். மூன்றாவது முளைப்பாரியை என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா தீயில, இப்போ அக்னி எரியும் போது அந்த அக்னியில் நீங்கள் வந்து போட்டுறணும், சரிங்களா? இது போடும்போது உங்களுக்கு இதை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையில் எல்லாம் இழந்து கஷ்டப்படுறவங்களுக்கு இது நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும், ஓகேங்களா? இது நல்ல ஒரு பரிகாரம். அடுத்தது பார்க்கலாங்க.